வணக்கம். இன்றைக்கி வந்து எதை பற்றி பேச போகிறேன்னா, நம்மளுடைய கோயில்களை பற்றி தான் பேச போகிறேன். கோயில்களில் வந்து இப்போது அதிகமாக கம்பியெல்லாம் நிறைய கட்டி வச்சுருக்காங்க இல்லையா? ஸோ அதை பற்றி தான் கொஞ்சம் ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. ஸோ எந்த கோயிலுக்கு போனாலுமே வந்து முன்னெல்லாம் வந்து சன்னதிக்குள்ளே மட்டும்தான் கம்பி கட்டியிருப்பாங்க. அந்த சைடு இந்த சைடு நின்று பார்ப்போம், அப்படியே வந்து மூவ் பண்ணிக்கிட்டே இருப்போம். இப்போ வந்து பார்த்தா என்ட்ரன்ஸ்ல இருந்தே கம்பி கட்டியிருக்காங்க. என்னடா இது, இங்கேருந்தே கம்பிக்குள்ளேயே போகணுமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா, சரி அதுவும் வந்து ஸ்ட்ரெயிட்டாக சன்னதிக்கு போகுதா அப்படின்னு கேட்டால் கிடையாது. அது கோயிலில் ஒரு 2-3 சுற்று சுற்றுற மாதிரி எங்கெல்லாமோ சுற்றி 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 கொண்டு போய் சன்னதிக்கிட்ட விடுறாங்க. அதுக்கப்புறம் அங்கே போயிட்டு பார்த்தோன்னா அங்கே கொஞ்சம் நின்று பார்க்க முடியுமானா கண்டிப்பாக எந்த கோயிலுமே நின்று தரிசனம் பண்ணுறது அப்படிங்கிறது இல்லவே இல்லை. போனோமா, கும்பிட்டோமா, அவங்க வந்து இப்போ கொடுத்த பிரசாதத்தை வாங்கினோமா, தட்டில் அட்சதையை போட்டோமா, வந்துக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். இதை தாண்டி வந்துட்டு இப்போல்லாம் வந்து பேமெண்ட் அப்படின்னாலே வந்து 100 ரூபா தான். 100 ரூபா கொடுத்தா தான் நம்ம வந்து உள்ளே போய் பார்க்க முடியும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. 100 ரூபாய்க்கே வந்து அதிக பேர் வராங்க. பொது தரிசனமும் இருக்குது. பொது தரிசனத்தில் போனால் வந்து ஃப்ரீயாக வந்து நம்ம பார்க்க முடியும். சமீபத்தில் வந்து திருத்தணி போயிருந்தேன். திருத்தணியில் வந்து நாங்கள் போயிருந்த டைம் அவ்வளோ கூட்டம் கிடையாது. சொல்லப்போனால் நாங்கள் வந்து இப்போ இதில் தான் போனோம். 100 ரூபா கொடுத்து போகிறதுல போனோம், சீக்கிரம் போயிட்டு வரலாம் அப்படின்ட்டு. ஆனால் வந்துட்டு எங்கள் கூட வந்து பொது தரிசனத்தில் லைனில் நின்னவங்களும் நாங்களும் ஒரே டைமில் தான் உள்ளே போய் பார்த்துட்டு வெளியில் வரோம். இது ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம்னா, பெய்டு, அதாவது பே பண்ணிட்டு போகிறவங்க வந்து ஃபஸ்ட்டு ரோலேயே அப்படி போயிட்டு வராங்க. செகண்ட் ரோ வந்து பொது தரிசனம் வந்து இப்படி போயிட்டு வராங்க, அவ்வளோதான். அதாவது சந்நிதியிலேருந்து ஒரு 5 அடி தூரத்தில் பே பண்ணவங்க வந்து தரிசனம் பண்ணுறாங்க. இன்னொரு 2 அடி தள்ளி ரெண்டாவது ஒரு லைன் போகுது, அந்த லைனில் வந்து பொது தரிசனம் தரிசனம் பண்ணுறாங்க. இதுதான் வந்து பே பண்ணிட்டு போகிறதுக்கும் பே பண்ணாமல் போகிறதுக்கும் உள்ள வித்தியாசமே. இன்னும் வந்து பார்த்திங்கன்னா இந்த 100 ரூபாய் தரிசனத்துக்கு தான் கூட்டம் அதிகமாக இருக்கே தவிர பொது தரிசனம் ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி இருக்குது நிறைய கோயில்களை பார்க்கும்போது. அப்படி பார்க்கும்போது நம்ம பொது தரிசனமே நம்ம போயிடலாம் போல இருக்குது. இப்போல்லாம் வந்துட்டு நாங்கள் அதான் பேசாமல் பொது தரிசனத்துலேயே போயிடலாமே, எதுக்கு 100 ரூபாயை கொடுத்துட்டு அங்கே உட்காந்து ஒருத்தர் வந்து டிக்கெட்டை கிழிச்சு அதை எண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதை கிழிச்சு கையில் பத்திரமா வச்சுக்கிறாங்க. அதில் எதுவும் கமிஷன் கிமிஷன் அவங்களுக்கு கிடைக்குமா என்னன்னு தெரியாது. ஸோ அதை வந்து பத்திரமா வச்சு எடுத்துகிட்டு போய் கொடுக்குறாங்க. இது வந்து என்ன மாதிரி கலெக்ஷன் அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா நிறைய நம்ம பார்த்தோம் இல்லையா, திருச்செந்தூர் கோயிலெல்லாம் வந்து நிறைய சிறப்பு நாட்கள்லாம் வந்து பக்தர்களையே உள்ளே வந்து அலோவ் பண்ணாத அளவுக்கு காசு கொடுத்தாதான் உள்ளே போக முடியும், ஒரு ஆளுக்கு 500 ரூபாய் கொடுத்தாதான் உள்ளே போக முடியும் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து அடாவடி பண்ணிகிட்டு இருந்தாங்க அப்படின்னு பார்த்தோம். அண்ட் இன்னுமே வந்துட்டு நான் ராமேஸ்வரம் கோயிலுக்கெல்லாம் போயிருந்தேன். அங்கே போகும்போது பயங்கர கூட்டம், பொது தரிசனத்துலேயும் கூட்டம் இருந்தது, இந்த 100 ரூபாய் டிக்கெட்லேயும் கூட்டம் இருந்தது. அப்படி இப்படின்னு போய் நாங்கள் ஒரு காலையில் ஒரு 8 மணிக்கெலாம் போயிட்டோம். ஏன்னா சீக்கிரம் போயிட்டா சீக்கிரம் தரிசனம் முடிச்சுட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
100 ரூபாய் டிக்கெட் எடுக்கிற இடத்துல தான் நின்னோம். நின்றுட்டு நாங்கள் வந்து உள்ளே அந்த டிக்கெட் எடுக்கிற இடத்துக்கு பக்கத்தில் போகிறதுக்கே வந்துட்டு மத்தியானம் தாண்டிடுச்சு, 12 மணி ஆயிடுச்சு. சரி, 12 மணி ஆயிடுச்சு. உள்ளே வந்து அவ்வளோ கூட்டம், எங்களால் வந்து வெளியிலையும் வர முடியல. கம்பி வந்து வரிசையாக கட்டியிருக்காங்க, அதை தாண்டி வெளியிலையும் வர முடியாது, உள்ளேயும் போக முடியாதுன்ற மாதிரி நிலமை. சரி, அப்படியே ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரம் நின்றுட்டு இருந்தோம். போயிட்டு டிக்கெட் எடுக்கிறோம், 100 ரூபாய் டிக்கெட்டை கொடுத்துட்டாங்க. சரி, டிக்கெட் வாங்கினோடனே நேராக சன்னதிக்கு போயிடலாம் அப்படின்னு போய் பார்த்தா அதுக்கப்புறம் தான் மெயினாக க்யூவே இருக்குது. இது வரைக்கும் நாங்கள் நின்னதெல்லாம் ஒன்றுமே இல்லைங்கிற மாதிரி கோயிலுக்குள்ளே பார்த்தா அவ்வளோ கூட்டம், அவ்வளோ பெரிய க்யூ. ஐயோ, இதில் நின்று நம்ம தரிசனம்லாம் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு 100 ரூபாய் டிக்கெட்டு போனாலும் போகுது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்து கோயிலை வெளியிலேயே சுற்றிட்டு வெளியில் வந்துட்டோம். நாங்கள் தரிசனமே பண்ணலை. அவ்வளோ வந்து என்ன சொல்கிறது, எவ்வளோ கூட்டம் இருந்தாலுமே வந்து நீங்கள் வரிசையாக விட்டுட்டே இருந்தீங்கன்னா பிரச்சனை கிடையாது. நிறுத்தி வைக்கிறது, அப்புறம் வந்துட்டு என்ன சொல்கிறது, கூட்டம் வந்து சேர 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 அதை அனுப்பணும், அதை கிளியர் பண்ணணும் அப்படிங்கிறதே கிடையாது. டிக்கெட் போடுறதுல தான் வந்து கவனமாக இருக்காங்களே தவிர அதை வந்து எப்படி ப்ராப்பராக பண்ணணும் அப்படிங்கிறதுல எந்த விதமான நடவடிக்கையும் எடுத்த மாதிரி தெரியல. ஏன்னா உள்ளே போனதுக்கப்புறமுமே வந்துட்டு அவங்க வந்து உள்ளே இருக்கிற ஆட்கள் வந்து பக்தர்களை நடத்துகிற விதம் பார்த்தீங்கன்னா, 100 ரூபாய் டிக்கெட் இல்லாமல் ஒருத்தர் அந்த சைடு வந்துட்டாருன்னா அவர் அந்த அளவுக்கு கேவலமாக பேசி அவர் வந்து வெளியில், அவர் ஒரு வயசானவராக இருந்தார். ராமேஸ்வரத்தில் வந்துட்டு ஒரு வயசான ஆள், அவர் வந்து டிக்கெட் எடுக்கலை. பொது தரிசனம் அந்த சைடு போகுது, இந்த சைடு வந்து நாங்கள் 100 ரூபாய் டிக்கெட் எடுத்து உள்ளே வரோம். அந்த இடத்துக்கு என்ட்ரன்ஸ் ஆகுறாரு. அங்கே டிக்கெட்டு வாங்கிட்டு தான் உள்ளே விடுறாங்க. ஸோ டிக்கெட் வாங்குற இடத்துல அவர் டிக்கெட் இல்லாமல் வந்துட்டார் அப்படிங்கிறது தெரியுது. தெரிஞ்சால் என்ன சொல்லணும், டிக்கெட் வாங்கிட்டு வாங்க, இல்லை அங்கே பொது தரிசனம் இருக்குது, அங்கே போய் நீங்கள் வந்து தரிசனம் பண்ணுங்கள், அப்படி வழியாக வாங்கன்னு சொல்லணும். அது வந்து பொலைட்டாக யாருமே சொல்கிறது கிடையாது. பயங்கரமாக அவரை வந்து திட்டி அவர் வந்து என்னமோ வந்து கொலை பாதகம் செஞ்சால் எப்படி நடத்துவாங்க, அப்படி இழுத்துட்டு போகிறது, அந்த போலீஸ்மேன்லாம் வந்துட்டு ஒரு கைதியை வந்து எப்படி ட்ரீட் பண்ணுறாங்க அந்த மாதிரி ட்ரீட் பண்ணுறாங்க கோயிலில். இவங்கெல்லாம் வந்து எப்படி வந்து கோயிலுக்குள்ளே வேலைக்கு வந்தாங்க, இவங்களை யார் வேலைக்கு வச்சாங்கன்னே தெரியல. இந்த மாதிரி வந்து பக்தர்களை ட்ரீட் பண்ணணுமா அப்படிங்கிறது வந்து யார் இவங்களுக்கு பெர்மிஷன் கொடுக்குறாங்கன்னே முதல்ல புரிய மாட்டேங்குது. ஏன்னா திருச்செந்தூரில் நடந்த விஷயம் அது எல்லாமே வீடியோ எடுத்து போட்டிருந்தாங்க. 500 ரூபாய் ஒரு ஆளுக்கு 500 ரூபாய் கொடுத்தாதான் உள்ளே வந்து அலோவ் பண்ணுறாங்க அப்படிங்கிறத வந்துட்டு, அதுவும் இந்த முக்கியமான நாட்களில் தான் வந்து இந்த மாதிரி வேலைகள்லாம் பண்ணுறாங்க. முக்கியமான நாட்களில் விரதம் இருந்து வர்றாங்கல்ல பக்தர்கள், அவங்களெல்லாம் உள்ளே அலோவ் பண்ணுறதில்ல. நீ 500 ரூபாய் கொடுத்தேன்னா உள்ளே அலோவ் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி கேட்டில் வந்து நின்றுட்டு அந்த கேட்டில் நிற்கிற அந்த பர்சன் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர அடாவடியாக நடந்துக்கிறாங்க கோயிலில். கோயிலில் இது தேவையா? அவங்க வந்து விரதம் இருந்துட்டு ஒரு பக்தர் வந்து வராரு அப்படின்னு சொன்னால் அவங்க வர்றாங்க, பார்க்குறாங்க, போகிறாங்க. நீங்கள் ஏன் காசு கொடுத்தாதான் உள்ளே விடுவேன்னு எதுக்கு நிற்கிறீங்க? புரியல. காசு கொடுக்குறதுக்கும் தனி லைன் வச்சுக்கோங்க. அது வந்து கோயில்கிட்ட உள்ள சந்நிதிக்கிட்ட தனியாக வச்சு நீங்கள் அது என்ன வேணால் கலெக்ட் பண்ணிக்கோங்க. பொது தரிசனத்தில் வர்றவங்கள வந்து ஏன் இப்படி வந்து ட்ரீட் பண்ணுறீங்க அப்படிங்கிறது புரியவே இல்லை. அதுவும் வந்துட்டு காசு விஷயத்தில் வந்து ரொம்ப கராராக இருக்காங்க. இதுதான் ரூலு, இதுதான் இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு யார் கொண்டு வந்தாங்கன்னே தெரியல. எனக்கு தெரிஞ்சு வந்து காசு கொடுத்து தரிசனம் பண்ணுற அந்த பெய்டு இது தரிசனத்தை வந்து கேன்சல் பண்ணாங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லாருக்கும் ஒரே வழி, தரிசனம் பண்ண வரியா, இப்படி வழியாக உள்ளே போ, அப்படி வழியாக வெளியில் வா, அவ்வளோதான். இப்படி தான் வைக்கணும் கோயிலில், எல்லா கோயிலுமே இப்படி தான் வைக்கணும். ஆனால் இப்படி வைக்கலை. ஆரம்பத்துலலாம் கோயில் எல்லாமே ஃப்ரீயாக தானேங்க இருந்தது. நான்லாம் வந்து சின்ன வயசில் போகும்போது இந்த பெய்டு தரிசனம் அது இதெல்லாம் எதுவுமே கிடையாது. சும்மா போவோம், சந்நிதியில் வந்து கம்பி ரெண்டு சைடும் வச்சுருப்பாங்க. ஒரு சைடு வந்து ஜென்ஸு, இன்னொரு சைடு லேடிஸ் அப்படிங்கிற மாதிரி. அந்த பக்கம் வந்து ஆம்பளைங்களாம் நிற்பாங்க, இந்த சைடு வந்து நாங்கள் கேர்ள்ஸ்லாம் நின்றுட்டுருப்போம். ஸோ கும்பிட்டுட்டு ரெண்டு பேருக்குமே வெளியில் வர்றதுக்கு வழி இருக்கும், வந்துடுவோம். அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. இவ்வளோதான் கோயிலில் நடக்க வேண்டிய விஷயங்கள். இதை வந்து அதுக்கு வந்து காசு கொடுத்து வந்து ஸ்பெஷல் தரிசனம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த கொண்டு வந்தாங்க ஆரம்பத்தில். ஆரம்பத்தில் 10 ரூபா 20 ரூபா வந்து இருந்தது. அது போக போக ஏறி இப்போல்லாம் வந்து 100 ரூபாய் குறைஞ்சி போயிடுது, கிடையவே கிடையாது. அதுவும் தாண்டி வந்து பார்த்திங்கன்னா இந்த கம்பி கட்டி வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, அந்த கம்பிக்குள்ளே நிற்கிறது வந்து ஏன்டா கோயிலுக்கு வர்றோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி தேவையே இல்லை நம்மளுக்கு அப்படின்னு தான் தோணுது. ஏன்னா நான் ராமேஸ்வரத்தில் வந்து அதை அனுபவித்தோம் நாங்கள். 4 மணி நேரம் ஒரு லைனில் நின்றுட்டு 100 ரூபாய்க்கு டிக்கெட் எடுக்கிறோம். அங்கே டிக்கெட் எடுத்து உள்ளே போய் அங்கே வந்து பார்த்தா இன்னும் அதிகமாக லைனில் நிற்கிறாங்க. இன்னும் கம்பி வந்து எங்கே வரைக்கும் கட்டியிருக்காங்கன்னு பார்த்தா போகுது போகுது ரொம்ப தூரத்துக்கு இப்படி எஸ் மாதிரி இப்படி வளைச்சி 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 போகுது. இதில் எங்கே போய் நாங்கள் தரிசனம் பண்ணுறது? காசு போனால் கூட போகட்டும், எங்களுக்கு தேவையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு வந்துட்டோம். எங்களை மாதிரி எத்தனை பேர் வந்திருப்பாங்க வெறுத்து போய். ஸோ இவ்வளோ கம்பி கட்டி இவ்வளோ விஷயம் பக்தர்களை வந்து இது பண்ணி நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? ஆரம்பத்தில் இருந்த மாதிரி என்ட்ரன்ஸுக்கு வந்தீங்களா, உள்ளே போனீங்களா, கும்பிட்டீங்களா, வந்தீங்களா, அதோடு நிறுத்திக்கணும். இதில் வந்து நம்ம கோயில்களுக்கு போகும்போது மொபைல் ஃபோனெல்லாம் எடுத்துகிட்டு போகக்கூடாது அப்படின்றாங்க. ஏன்னா வந்து கேமரா இருக்குது, நீங்கள் வந்து கேமரா எடுப்பீங்க, இது கேமரா எடுப்பீங்க அப்படிங்கிறதுக்காக நீங்கள் பண்ணுற மாதிரி தெரியல. ஒரு ஒரு மொபைலுக்கும் நம்ம வைக்கும்போது அதுக்குன்னு தனி காசு வந்து கலெக்ட் பண்ணிடுறாங்க. அதை பாதுகாக்கிறதுக்காக ஒரு ரூம் வேறு வச்சுருக்காங்க. அங்கே போய் வந்து மொபைலை வச்சா அதுக்கும் காசு, அதுக்கப்புறம் செருப்பை கழட்டி போட்டால் அதுக்கும் காசு, அதுக்கப்புறம் உள்ளே போனால் உள்ளே தரிசனம் பண்ணால் அதுக்கும் காசு, எல்லாமே காசு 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 காசுன்னு. கோயிலுக்கு போகணுன்னாலே மினிமம் வந்து ஒரு பர்சனுக்கு ஒரு 1000 ரூபாய் இல்லாமல் உள்ளே போயிட்டு வெளியில் வர முடியாது போல் அப்படிங்கிற நிலைமையை கொண்டு வந்துருவாங்களோ அப்படின்னு பயமாக இருக்குது. ஏன்னா இந்த பே பண்ணிவிட்டு உள்ளே போய் பார்க்குறது, பணம் கொடுத்து உள்ளே போய் பார்க்குறது அப்படிங்கிற முறையே வேண்டாம். நம்மளுடைய கோயில்களில் இந்த மாதிரி முறை வேண்டவே வேண்டாம். அதனால் நம்ம வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா, மக்கள் நம்ம வந்து என்ன பண்ணலாம், பெய்டு தரிசனம் போகாமல் பொது தரிசனத்துலேயே போய் தரிசனம் பண்ணலாம். இன்னும் சொல்லப்போனால் வந்துட்டு நம்ம தமிழ்நாட்டு கோயில்களெல்லாம் வேறு மொழியிலேருந்து வராங்க இல்லையா, வேறு மாநிலத்துலேருந்து வராங்க இல்லையா, அவங்களெல்லாம் சமாளிக்கவே முடியல நம்மளால். ஏன்னா லைனில் நின்றுட்டு இருக்கும்போது சைடில் ஒரு சின்ன கேப் இருந்தால் நம்ம கண்ணு முன்னாடியே முன்னாடி போயிடுறாங்க. அவங்களுக்கு நம்ம சொன்னாலும் புரிய மாட்டேங்குது. நம்ம தமிழில் பேசினோன்னா எனக்கு தமிழ் தெரியாதுன்ற மாதிரி அந்த மாதிரி பேசுகிறாங்க. Don't know Tamil, Tamil தெரியாதுன்ற மாதிரி அவங்கவுங்க லாங்குவேஜில் பேசிக்கிறாங்க. ஸோ மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போகும்போது எங்களுக்கு அந்த மாதிரி ஒரு அனுபவம் நடந்துச்சு. அதாவது தெலுங்கு பேசுகிறவங்களும் கன்னடம் பேசுகிறவங்களும் வந்திருந்தாங்க. கம்பி கட்டுறது வந்துட்டு ஒரு சைடு கம்பி கட்டி வச்சுருக்காங்க, இன்னொரு சைடு வந்து ஓப்பனாக இருக்குது. அதாவது தூணெல்லாம் இருக்கும் இல்லையா, அந்த சைடு ஓப்பனாக இருக்குது. இவங்க என்ன பண்ணிட்டாங்க, பின்னாடி நின்ன கேங்கெல்லாம் அப்படியே ஃபுல்லாக அப்படி வழியாக வந்து முன்னாடி போயிட்டாங்க. அப்போ நான் பிடிச்சி கேள்வி கேட்டேன், என்ன இப்படி பண்ணுறீங்க நீங்கள் அப்படின்னா, தமிழ் தெரியாது அப்படின்ற மாதிரி இது பண்ணாங்க. அதுக்கப்புறம் ரொம்ப கத்துனதுக்கப்புறமா ஓரளவுக்கு அவங்கெல்லாம் வந்துட்டு இது பண்ணி பின்னாடி கொண்டு வரலாம் அப்படின்னு பார்த்தா முடியவே இல்லை. அவங்க வந்து அப்படியே நின்றுட்டு இருந்தாங்க. பாதி ஃபேமிலி உள்ளே வந்துட்டாங்க, மீதி பாதி ஃபேமிலியை நாங்கள் விடலை, நீங்கள் பின்னாடி தான் நிற்கணும் அப்படின்ற மாதிரி நாங்கள் இது பண்ணி ரொம்ப வந்து பிரச்சனை மேலே பிரச்சனை பண்ணுறாங்க. லைனுனா லைனில் தான் போகணும் அப்படிங்கிறது தெரிய மாட்டேங்குது. தமிழ் மக்களை கூட வந்து ஏற்றுக்கலாம், அவங்க கூட ஓரளவுக்கு புரிஞ்சுப்பாங்க, ஓகே லைனில் நிற்கிறோம் அப்படிங்கிற ஒரு நாலேஜாவது இருக்குது. வெளி மாநிலத்துலேருந்து வர்றவங்க வந்துட்டு பார்த்தீங்கன்னா அவங்க பண்ணுற அடாவடி வந்து பயங்கரமாக இருக்குது. அதுவும் வந்துட்டு மீனாட்சி அம்மன் கோயிலில் நாங்கள் இது பண்ணும்போது அதில் வந்து ஒரு 4 பசங்க, காலேஜ் பசங்க, அவங்க வந்து தெலுங்கு பசங்க, அவங்க நான் சொல்கிறது அவங்களுக்கு புரியுது, ஆனால் கூட வந்து தமிழ் தெரியல தெரியல தெரிலன்னொன்னே நான் பயங்கரமாக திட்ட ஆரம்பித்ததுக்கப்புறமா ரிப்ளை பண்ணுறாங்க தமிழில். ஸோ நான் நார்மலாக சொல்லும்போது உனக்கு புரியலை, அப்போ நான் திட்ட ஆரம்பிச்சது மட்டும் உங்களுக்கு எப்படி தெரியுது? தமிழ் தெரிய போய் தானே உங்களுக்கு புரியுது. அப்போ இவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா அது வந்து ஒரு இது மாதிரி ப்ரொடக்ட் பண்ணிக்கிற மாதிரி எனக்கு வந்து தமிழ் தெரியாது அப்படிங்கிறத அவங்க பண்ணுற தப்புக்கு சாதகமாக யூஸ் பண்ணிக்கிற மாதிரி பண்ணிக்கிறாங்க. இது வந்து மீனாட்சி அம்மன் கோயிலில் மட்டும் இல்லை, திருப்பதியில் கூட இதே அனுபவம் இருக்குது. அதாவது வேறு மாநிலத்திலேருந்து வேறு லாங்குவேஜ் பேசுகிறவங்களாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா தமிழ் பீப்புளால் ஹேண்டில் பண்ணவே முடியாது. ஏன்னா வந்து தமிழ் பீப்புள் வந்து ரொம்ப சாஃப்டாக இருப்பாங்க. என்ன நான் வந்து அடித்து சொல்கிறேன், மற்ற மாநிலத்துக்காரங்களை பார்க்கும்போது தமிழ் நாட்டிலேருந்து வர்றவங்க வந்து ரொம்ப சாஃப்டாக இருப்பாங்க. அவங்கள வந்து எந்த மாநிலத்தில் இருக்கவங்களையும் நம்மளால் ஹேண்டில் பண்ணவே முடியாது. அதுவும் வட மாநிலத்துலேருந்து வர்றாங்க பாருங்கள் ஹிந்திக்காரங்க, அவங்களெல்லாம் வந்து நம்மளால் ஹேண்டில் பண்ணவே முடியாது. அவங்க இஷ்டத்துக்கு இருப்பாங்க கோயிலில்.
எந்த ரூலையும் மதிக்க மாட்டாங்க. நம்ம லைனில் தான் நம்மளை மிஞ்சி போவாங்க. கேட்டால் வந்து ஏதோ அவங்க நம்மளுக்கு புரியாத பாஷையில், நம்மளுக்கு புரியாது, அது ஹிந்தியாகவும் இருக்காது, ஹிந்தி மாதிரி இருக்க வேறு ஏதாவது லாங்குவேஜாக இருக்கும். ஏன்னா திருப்பதியில் அப்படி தான் நடந்தது. ஹிந்தி மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க, அது ஹிந்தியில் எனக்கு புரியல, அது வேறு ஏதோ ஒரு லாங்குவேஜ். அவங்க பாட்டுக்கு பேசிட்டு முன்னாடி போய்கிட்டே இருக்காங்க. நாங்கள் நிற்கிறவங்களாம் மனுஷங்களா தெரியலையா? கொஞ்சம் கேப் கிடச்சா பூந்து பூந்து போகிறதுக்கு இது என்ன இதுவா? டேய், எல்லாருமே லைனில் தான் நிற்கிறாங்க, எல்லாருமே சாமி பார்க்கறதுக்கு லைனில் தானே நிற்கிறாங்க. இதில் வேறு முன்னாடி போயிட்டு நம்மளை நக்கல் பண்ணுவாங்க, அது வேற இருக்குது. லைனில் முன்னாடி போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, நம்மளை தாண்டி நம்ம வந்து அதை கேப் விட்டுட்டோம்னு வச்சுக்கோங்க, முன்னாடி போய் நின்றுட்டு நம்மளை பார்த்து நக்கல் பண்ணுறது, சிரிக்கிறது, அதெல்லாம் பண்ணுவாங்க. நம்ம கேட்டுட்டோம் பார்த்தீங்களா, ஏன் முன்னாடி போகிறீங்க, லைனில் நில்லுங்க நம்ம கேட்டுட்டோம்ல, அந்த லைனை விட்டு நம்ம சாமி தரிசனம் முடிச்சுட்டு வெளியில் வர்ற வரைக்கும் நம்மளை கிண்டல் பண்ணிகிட்டு இருப்பாங்க. இதுதான் வந்து அடுத்த மாநிலத்துக்காரங்க பண்ணுற வேலை. இது வந்து லைனு போட்டீங்க சரி, அந்த லைனு கரெக்டாக போகுதான்னு ஃபாலோ பண்ணுறதுக்கு யாரையாவது அங்கே நிற்க வச்சிங்களா? கிடையவே கிடையாது. லைனை உள்ளே திணிக்கிறதோட சரி, அங்கே போய் நீங்கள் என்ன வேணால் பண்ணிக்கோங்க, எனக்கு பிரச்சனையே இல்லைன்ற மாதிரி தான் இருக்குது. உள்ளே 2 போலீஸ்காரங்களை நிப்பாட்டினா பரவாயில்ல, ஏதோ ஒரு பிரச்சனைனா பாருங்கள் இப்படி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு யாராவது 2 பேர் நின்னா கூட பரவாயில்ல. அது கிடையாது. எனக்கு தேவை காசு, காசு கொடுத்துட்டு நீ உள்ளே போய் என்ன வேணால் பண்ணு அப்படிங்கிற மாதிரி அமுச்சு விட்டுறாங்க. ஸோ காசு வாங்குறதுல இருக்கிற கவனம் உள்ளே நிற்கிறவங்க வந்து சேஃப்டியாக இருக்காங்களா, கரெக்டாக போகிறாங்களா அப்படின்னு பார்க்குறதுல மெயின்டைன் பண்ணுறதுல இருக்கிறதே இல்லை. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது என்ன ஆகுதுன்னா, நம்ம வந்து கோயிலுக்கு போய் தான் ஆகணுமா அப்படின்னு தோணுது. எனக்கெல்லாம் வந்து கோயிலுக்கு போகிறது ரொம்ப பிடிக்கும். ஆனால் இதெல்லாம் பார்த்ததுக்கப்புறம் நம்ம வந்து கோயிலுக்கு போய் தான் ஆகணுமா அப்படிங்கிற மாதிரி இருக்குது. பொது தரிசனத்துலேயும் இப்படி தான் இருக்குது. பேமெண்ட் பண்ணி சரி பேமெண்ட் பண்ணி போகலாமே அப்படின்னு பார்த்தா அங்கேயும் இப்படி தான் இருக்குது. 2 இடத்துலையுமே இப்படி தான் இருக்குது. ஏன்னா வேறு மாநிலத்துலேருந்து வந்தவங்க கிட்ட நம்மளால் பேச முடியாது இல்லையா? அவங்க புரியலைன்னு சொல்லிட்டாங்கன்னா நம்ம என்ன பண்ண முடியும்? ஸோ மீனாட்சி அம்மன் கோயிலில் எனக்கு முன்னாடி ஒரு தமிழ் ஃபேமிலி நின்றுட்டு இருந்தாங்க. அவங்க வந்து என்ன சொன்னாங்கன்னா, அவங்க மதுரையை சேர்ந்தவங்க தான். அவங்க வந்து என்ன சொன்னாங்கன்னா, நார்மலாக நாங்கள் வந்து கோயிலுக்கு வரும்போது ஒரு மணி நேரத்தில் உள்ளே வருவோம், நல்லா சுற்றி பார்ப்போம், கும்பிடுவோம், வெளியில் போயிடுவோம், வேறு எதுவுமே இருக்காது. இந்த கம்பியெல்லாம் கட்டி வச்சதுக்கப்புறம் எங்களுக்கு வந்து இங்கேருந்து வந்து கும்பிட்டுட்டு போகிறதுக்கே எங்களுக்கு வந்து 3 மணி நேரம் 4 மணி நேரம் ஆகுது, எங்களால் வந்து ஃப்ரீயாக வந்து சாமி கும்பிட முடியல அப்படின்னு சொன்னாங்க. அது உண்மை தானே. ஏன்னா வந்து லோக்கலில் இருக்கிறவங்க அவங்க அந்த மதுரைக்குள்ளவே இருக்கிறவங்க, அவங்க வந்து எப்போவுமே ஃப்ரீயாக வந்து கும்பிட்டுட்டு போயிட்டு இருப்பாங்க. இங்கே எல்லாருக்குமே அதே நிலைமை தான். ஏன்னா வந்து அறநிலையத்துறைக்கு அடியில் வரக்கூடிய, அவங்களுக்கு கீழே வரக்கூடிய எல்லா கோயில்களுமே அவங்க வந்து இந்த ரூல்ஸை ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் அங்கே இருக்கக்கூடிய அந்த ஊரில் இருக்கக்கூடிய மக்கள் அது வரைக்கும் அந்த கோயிலுக்கு ஃப்ரீயாக போயிட்டு வந்துட்டு இருந்திருப்பாங்க இல்லையா? அவங்களுக்கு இது பெரிய கஷ்டமாக தானே இருக்கும். ஏன்னா அந்த ஃபேமிலி சொல்கிறதும் வந்து ஒரு விதத்தில் சரியாக தான் இருந்தது. ஏன்னா அவங்க அந்த ஊரை சேர்ந்தவங்க, அந்த கோயிலுக்கு சின்ன வயசுலேருந்து நினைவு தெரிஞ்ச நாள்லேருந்து அவங்க போயிட்டு வந்துட்டு இருக்காங்க. அப்படி இருக்கக்கூடியவங்களுக்கு வந்து இப்போ 3 மணி நேரம் 4 மணி நேரம் ஆகுது. முன்னெல்லாம் வந்துட்டு வாரத்துக்கு 2 நாள் 3 நாள் வருவோம். இப்போல்லாம் மாதத்துக்கு ஒரு நாள் வர்றதுக்கே எங்களுக்கு வந்து பயமாக இருக்குது. உள்ளே வந்தால் அவ்வளோ நேரம் ஆகுது. காலையில் வந்தால் சாயங்காலம் வரைக்கும் ஆயிடுது. சில நேரம் வந்து சாயங்காலம் வந்தோமா கும்பிட்டோமா போனோமான்னு இருப்போம். அப்படியெல்லாம் இப்போ இருக்க முடியல. சாயங்காலம் தரிசனம் பண்ணணும்னா மத்தியானமே வீட்டிலேருந்து கிளம்பி வந்து லைனில் நின்னாதான் நாங்கள் வந்து சாயங்காலம் தரிசனம் முடிச்சுட்டு நைட்டு டின்னருக்கு வீட்டுக்கு போக முடியுது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. அதுவும் சரியான விஷயந்தான். ஏன்னா வந்துட்டு கம்பி வந்து பார்த்திங்கன்னா சுற்றி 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 போட்டுடுறாங்க. கோயிலில் எங்கேயுமே நம்மளால் உட்கார முடியாது. கோயிலுக்குள்ளே அந்த சன்னதியை சுற்றி இருக்கக்கூடிய எந்த இடத்தையுமே நம்ம வந்து போய் பார்க்கவும் முடியாது. கம்பியை வந்து என்ட்ரன்ஸ்லேருந்து போட்டுடுறாங்க. என்ட்ரன்ஸ்லேருந்து நம்ம போனோம்னு வச்சுக்கோங்களேன், போயிட்டு அங்கேருந்து வந்து உள்ளே போய் நேராக சன்னதிக்கு போகிறோம். போயிட்டு அங்கேருந்து வெளியில் வரத்துக்கும் கம்பி போட்டுடுறாங்க. ஸோ அங்கேருந்து ஸ்ட்ரைட்டாக வெளியில் வந்துடணும், அவ்வளோதான். இந்த சன்னதியை உள்ள வழியாக நாங்கள் வந்து ரவுண்ட் அடித்து கும்பிடுவோம், சுற்றி வந்து கும்பிடுவோம். அது எந்த கோயிலுமே இப்போ பண்ண முடியறது கிடையாது. நீ சுற்றி கும்பிடணுமா, வெளியில் போய் சுற்றி கும்பிடு, அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா திருத்தணியிலலாம் அப்படி தான். நான் ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் போயிருக்கேன் திருத்தணிக்கு. அப்படி போகும்போது வந்து நாங்கள் கோயிலுக்குள்ளேயே தான் உட்காந்துருந்தோம். கோயில் சன்னதியில் கும்பிட்டுட்டு வந்துட்டு உள்ளேயே உள்பிரகாரம் சொல்லுவாங்க. ஸோ அந்த உள்பிரகாரத்துலேயே சுற்றினோம். சுற்றிட்டு அங்கேயே வந்து ஒரு இடத்துல உட்காந்தோம். உட்காந்துட்டு அதுக்கப்புறம் வெளியில் வந்தோம். இப்போ அந்த உள்பிரகாரம் சுற்றுறது அப்படிங்கிறது வந்து இப்போல்லாம் பண்ண முடிய மாட்டேங்குது. ஏன்னா உள்பிரகாரம் ஃபுல்லாகவே இந்த கம்பி கட்டுறதுக்காக பிளாக் பண்ணிட்டாங்க. ஸோ உள்பிரகாரத்தை எந்த கோயிலுமே நம்ம சுற்ற முடியாது. சுத்தணுமா வெளிப்பிரகாரம் ஒரு வேளை எல்லா எந்த கோயிலெல்லாம் இருக்கோ அங்கே வந்து நீங்கள் வெளிப்பிரகாரம் சுற்றிக்கலாம். அப்படி இல்லைன்னா வெளியில் போய் சுற்றுங்க, அவ்வளோதான். சுற்றி வந்து கும்பிட்றதெல்லாம் இங்கே வேலைக்கே ஆகாது அப்படிங்கிற மாதிரி அதையும் வந்து கட் பண்ணிட்டாங்க. இப்போ எந்த கோயிலுக்கு போனாலும் அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதுபடி தான் நம்ம சாமி கும்பிட்டுட்டு வர வேண்டியதாக இருக்குது. லைனில் நின்னுமா போனோமா, உள்ளே போனால் கூட முன்னெல்லாம் வந்து விபூதி குங்குமம்லாம் வந்து கையில் கொடுப்பாங்க. இப்போ வந்து அதை பேக்கெட் போட்டு கொடுக்குறாங்க. அதுவுமே வந்து யாரெல்லாம் காசு வைக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் கொடுக்குறாங்க. அது தட்டில் வந்து யாரெல்லாம் காணிக்கை போடுறாங்களோ அவங்களுக்கு மட்டும் தான் கொடுக்குறாங்க, மற்றவங்களுக்கு அது கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ஸோ இது வந்து என்ன மாதிரியான பழக்கம் அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா முன்னெல்லாம் வந்துட்டு நீ காசு போடுறியோ போடலையோ உள்ளே போய் தொட்டு கும்பிட்டாலே கையில் வந்து விபூதியோ குங்குமமோ ஏதோ ஒன்று கொடுப்பாங்க. இப்போ வந்து அதுவும் காசு போட்டால் தான் கொடுப்போம் அப்படின்னு பின்னாடி லைன் வேறு நிற்கும். நம்ம நின்று வேற கேட்டு வாங்க முடியாது. போங்க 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 போங்கன்னு விரட்டிகிட்டே இருப்பாங்க. ஸோ அங்கேயும் வந்து காசு தான் முக்கியமாக போச்சா இவங்களுக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்குது. ஸோ கோயில் மெயின்டெனன்ஸ் அப்படிங்கிறது ஓரளவுக்கு நல்லா தான் இருக்குது. ஸோ மெயின்டெனன்ஸை பொறுத்தளவுக்கு ஓகே, நல்லா தான் மெயின்டைன் பண்ணுறாங்க. பட் இந்த விஷயங்கள்லாம் இவங்க கெடுபிடி பண்ணும்பொழுது பக்தர்களுக்கு அது வந்து ஒரு முகசுளிப்பை தான் ஏற்படுத்துது. ஏன்னா நிறைய வந்து நீங்கள் கலெக்ட் பண்ணுற எல்லாத்தையுமே வந்து கோயில் மெயின்டெனன்ஸ்க்கு நீங்கள் போடுறது கிடையாது. நிறைய வந்து நீங்கள் பணம் அடிச்சுக்க தான் செய்கிறீங்க. எதுக்காக இந்த கம்பி கட்டுற வேலையெல்லாம் பண்ணுறீங்க? பக்தர்களை கொஞ்சம் ஃப்ரீயாக தான் சாமி கும்பிட்றதுக்கு அலோவ் பண்ணுங்களேன். அதை வந்து பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா வரிசையாக நான் வந்து போகிற கோயில்களெல்லாம் இந்த கம்பியில் வந்து லைனில் நிற்கணுமே அப்படிங்கிறது எனக்கு பெரிய ஒரு இதாக இருக்குது.
அந்த மாதிரி பெரிய கோயில்களுக்கு போகிறதுக்கு பக்கத்தில் இருக்க சின்ன கோயிலுக்கு போயிட்டு வந்துடலாம், எதுக்குப்பா அவ்வளோ தூரம் போகணும் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் யோசனை வருது. ஸோ இவங்க பணம் வசூலிக்கிறதும் இந்த கம்பி கட்டுறதும் கோயில்களை சீர்படுத்துறதுக்கா இல்லை கோயிலுக்கு வர பக்தர்களை தடுக்கிறதுக்கா குறைக்கிறதுக்கா அப்படின்னு தெரியல. ஏன்னா இவங்க பண்ணுற வேலையெல்லாம் அப்படி தான் இருக்குது. உள்ளே இருக்கிறவங்க கெடுபிடி பண்ணுறவங்க அவங்களெல்லாம் பார்க்கும்போது இவங்க வந்து பக்தர்களை உள்ளே வர்றதை குறைக்கிறதுக்கு தான் வேலை பண்ணுறாங்களோ அப்படின்லாம் தோணுது நிறைய நேரம். ஸோ அங்கே உள்ளே இருக்கிற அர்ச்சகர்களே என்ன சொல்கிறாங்க, உண்டியலில் காசு போடாதீங்க அப்படின்றாங்க. ஏன்னா உண்டியலில் இருக்க காசு அறநிலையத்துறைக்கு போகுது அப்படிங்கிறதுனால சில கோயில்களில் அப்படியும் சொன்னாங்க. உள்ளே இருக்கக்கூடிய அர்ச்சகர்களே உண்டியலில் காசு போடாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எதுக்காக போடக்கூடாது? ஏன்னா அது வந்து வேற ஒரு டிபார்ட்மெண்ட்டுக்கு போகுது, இங்கே கோயிலுக்கு யூஸ் ஆகலை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இது என்ன இவ்வளோ விஷயங்கள் உள்ளே நடந்துக்கிட்டு இருக்கா அப்படின்னா, ஆமாம் நடந்துட்டுருக்கு. கோயிலை வச்சு பெரிய அரசியலே நடந்துட்டு தான் இருக்குது. பக்தர்களுக்கு இன்னும் கொஞ்சம் வந்து ரிலாக்ஸேஷன் பண்ணி கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். பக்தர்களுமே நம்ம வந்து பே பண்ணி போகிறத விட பொது தரிசனம் தான் எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் எப்போ நிற்கிறோமோ அப்போ தான் இந்த நிலைமையெல்லாம் மாறும். நீ எவ்வளோ காசு வச்சாலும் நான் கொடுத்துட்டு போகிறதுக்கு தயாராக இருக்கேன் அப்படின்னு மக்கள் சொன்னாங்கன்னா இதுவும் செய்வாங்க, இதுக்கு மேலேயும் செய்வாங்க அப்படின்னு தான் இருக்குது. ஸோ கோயில்களை பொறுத்தளவில் கொஞ்சம் பக்தர்களுக்கு நிம்மதியான ஒரு தரிசனத்தை வந்து அரேஞ்ச் பண்ணுங்க. அரேஞ்ச் பண்ண முடியலனாலும் இந்த கம்பி கட்டியிருக்கீங்க பார்த்தீங்களா, அந்த கம்பியவாவது தயவு செஞ்சு குறைச்சி விடுங்க. இவ்வளோ கம்பியெல்லாம் தேவையே இல்லை. உள்ளே நிற்க முடியல, அவ்வளோ கூட்டத்தில் அவ்வளோ நேரம் நின்று ஒரு ஒரு கோயிலுக்கு அந்த அறநிலையத்துறை கண்காணிப்பில் இருக்கிற அவங்களுக்கு கீழே இருக்கிற கோயிலுக்கு போனீங்கன்னா குறைஞ்சது உள்ளே போயிட்டு வெளியில் வர்றதுக்கு 3 மணி நேரம் 4 மணி நேரம் ஆகுது சின்ன கோயில்களுக்கே. இல்லை நீங்கள் பெரிய கோயில்களுக்கெல்லாம் போனீங்கன்னா அவ்வளோதான். நான் சொன்னேன் பார்த்தீங்களா, ராமேஸ்வரத்துக்கு போயிட்டு 4 மணி நேரம் நின்றுட்டு அதுக்கு மேலே நிற்க முடியாமல் வெளியில் வந்துட்டோம் நாங்கள். தரிசனமே பண்ணலை, வெளியில் வழியாக ஒரு சுற்று சுற்றிட்டு அப்பா சாமி அப்படின்னு கையெடுத்து கும்பிட்டுட்டு வந்துட்டே இருந்துட்டோம். ஸோ அங்கெல்லாம் போனால் வந்து தரிசனமே பண்ண முடியாது. இந்த மாதிரி தான் நிறைய கோயில்களில் தரிசனமே பண்ண முடியாமல் இருக்காங்க பக்தர்கள். அதெல்லாம் சரி பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். காசு கலெக்ட் பண்ணுறீங்க, ஓகே கலெக்ட் பண்ணிக்கோங்க, அதுக்கேற்ற மாதிரி வேலை பாருங்கள், பக்தர்களுக்காக வேலை பாருங்கள். நீங்கள் அதை பண்ணாமல் ஒன்லி காசு மட்டும் தான் கலெக்ட் பண்ணிப்பேன் அப்படின்னு சொன்னால் இது வந்து எந்த விதத்தில் நியாயம் அப்படிங்கிறது தெரியல. காசு கலெக்ட் பண்ணிங்கன்னா அங்கே ஒரு ஆளை கண்காணிப்புக்கு போடுங்க, லைன் கரெக்டாக மூவ் ஆகுதா பாருங்கள், கரெக்டாக பக்தர்கள் உள்ளே போயிட்டு வெளியில் வராங்களா அப்படின்னு பாருங்கள். இப்படி எதையுமே நீங்கள் பார்க்காம கலெக்ட் பண்ணுற இடத்துல மட்டும் ஆள் போட்டு வச்சுருந்தீங்கன்னா இது வந்து பியூர் பாலிட்டிக்ஸ் அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. இன்னும் சொல்லப்போனால் தேவையே இல்லை, அறநிலையத்துறையே தேவையே இல்லை. அந்தந்த கோயில்களுக்குன்னு தர்மகர்த்தா அப்படி இப்படின்னு யாராவது ஒருத்தர் இருப்பாங்க, அவங்க எடுத்து செய்வாங்க. அவங்க செஞ்சுட்டு இருந்த வரைக்கும் கோயில்கள் நல்லா தான் இருந்துச்சு. அவங்களும் காசு அடிச்சாங்க தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் கோயிலுக்கு போனால் ஒரு நிம்மதி இருந்துச்சு. இப்போ அறநிலையத்துறைன்னு ஒன்று வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு போனால் நிம்மதியே இல்லை. ஸோ அறநிலையத்துறை கொஞ்சமாவது இதெல்லாம் உணர்ந்து செயல்படுங்க. கம்பி கட்டுறதை குறைச்சி விடுங்க. பொறுப்புகளை உணர்ந்து நடந்துக்கோங்க. பக்தர்களை நிம்மதியாக இருக்க விடுங்க. அவ்வளோதான். ஓகே, நான் வழக்கமாக சொல்கிற மாதிரி தான் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் மறக்காமல் நம்மளுடைய வெற்றி பேச்சு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த வீடியோவில் உங்களுக்கு சந்திக்கும் வரை பாய்.